அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இந்த சீப்பு இப்படி ஏறி இப்படி இறங்குன்னா நான் என் வாழ்க்கையிலேயே பார்த்தது இல்லைங்க. இதை முதல் முறையாக பார்க்குறேன். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கரி மோட்டார்ஸ் வந்து இந்த வாளையார் பக்கத்தில் ஆப்ரோடு சீப் ஈவெண்ட் போட்டிருந்தாங்க. அதுக்காக நம்மளையும் கூப்பிட்டுருந்தாங்க. ஒவ்வொரு சீப்பு எப்படி ஆல்டர் பண்ணிக்கிறாங்க. இது மகேந்திரா சீப்பா இல்லை வேற ஏதோ மாதிரி இருக்குதுங்க. இந்த டயர் மாட்டிக்கிறாங்க, டிராக்டரி டயராட்டு இருக்குதுங்க. ஒவ்வொரு சஸ்பென்ஷனுங்க, ஆல்ட்ரு, ஒவ்வொரு லோயராமு, அதுக்கு வர்ற எண்டு பால்ஜெல்லாம் நீள நீளமாக இருக்குதுங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தாங்க அதுதான் ஸ்டேரிங்கில் உருண்டையாட்டம் மாட்டி வச்சிருக்காங்க சுத்துறக்கு. அதுபோக வண்டி டேஷ்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா பூரா பட்டணம் சுவிட்சாக இருக்குதுங்க. புறவுக்கால பார்த்தோம்னா பின்னாடி ஏதோ ஏர் டேங்க் ஒன்று மாட்டி வச்சிருக்காங்க. முன்னாடி பிரேக் தனியாக, ஒவ்வொரு வீலுக்கு புறவுக்கால வீலுக்கு ஒவ்வொரு பிரேக் தனியாக பிடிக்கலாமா. அதுபோக வண்டி நின்ன இடத்துல சுற்றுதுங்க. அதுபோக புறவுக்கால வீல் வேற தனித்தனியாக திரும்புங்களாமா. என்ன வேலைங்க, அட சாமி. நாப்பரோட பார்த்தேன் அப்படி ஏறுதுங்க. சும்மா தவக்காயாட்ட தாவி தாவி போதுங்கோ. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது ஆப் ரோடு பார்த்துருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்கள்.